ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு resued content problem தான். ஸோ என்னோடய சேனல் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் தாண்டிட்டு, ஸோ அதுக்கடையில் பார்த்தோம்னா 1100 சப்ஸ்கிரைபரும் வந்துட்டாங்க. ஸோ என்னென்னு நமக்கு தெரியும் எல்லாருக்குமே, வாட்ச் டைம் வந்து லேட் லேட்டாக தான் காமிக்கும். ஸோ வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்தாலுமே அதை காட்ட லேட்டாக இருந்துச்சு. ஸோ பண்ணி முடிச்சோன்னா நம்ம மானிடைஸ் பண்ணிடலாம் ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி நான் மைண்ட் செட்டில் இருந்தேன். இதுக்கடையில் நான் ஆல்ரெடி 500 சப்ஸ்கிரைபர் வந்தோடனேயே நான் வந்து மானிடைஸ் பண்ணிட்டேன். So super thanks. அப்புறம் மெம்பர்ஷிப் எல்லாமே வந்து ஆட் ஆகிருந்துச்சு. ஸோ திடீர்னு பார்த்தோன்னா ஒரு மெயில்லாம் வரல. ஸோ ஒய்டி ஸ்டூடியோக்குள்ளே நார்மலாக எப்பவும் போல் நம்ம போய் செக் பண்ணும்போது உள்ளே போகிறேன். நான் இதில் வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அதை பார்த்துக்கிட்டே நான் என்ன சொல்கிறேங்கிறதையும் கவனிங்க, உங்களுக்கு அப்போ தான் புரியும். நான் என்ன செஞ்சேன்னா, யதார்த்தமாக எப்பவும் போல் ஒய்டி ஸ்டூடியோக்குள்ளே நான் போயிட்டேன். சரி பார்ப்போம் இன்றைக்கி வாட்ச் டைம் காட்டியிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக நான் போயிருந்தேன். இதுக்கடையில் நார்மலாகவே நான் வந்து காப்பிரைட் வந்து மெசேஜ் வந்து ஆல்ரெடி மெயில் வரும். ஸோ பார்த்தோன்னா அது மாதிரி வந்து இந்த வாட்டி மெயில் வரலை. ஸோ நான் ஏன்னு கொடுத்து பார்க்குறேன், வந்து அதில் வந்து இப்படி காட்டுது. So reused content, so monetize பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி காட்டுச்சு. ஸோ அப்புறம் இதில் அப்பீல் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்துச்சு. அதை நாங்கள் கிளிக் பண்ணி பார்க்கும்போது பிப்ரவரி 17ஆம் தேதி தான் நீங்கள் வந்து ரீஅப்பீல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்துச்சு. ஸோ என்ன இப்படி வந்திருக்குன்னு தெரிலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து எப்பவும் போல் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஸோ பார்க்கும்போது நிறையா பேர் வந்து அதில் வீடியோ போட்டிருந்தாங்க, இப்படி தான் வந்துருந்துச்சு. ஸோ பாருங்களேன், இதில் வந்து 2.5 லட்சம் வியூஸ் காமிக்குது. ஸோ அதை தாண்டி தான் இருந்துச்சு, பட் அது காமிக்குது. 1000 சப்ஸ்கிரைபர், அப்புறம் 5000 வாட்ச் ஹவர்ஸ் டைம் அப்படின்னு காட்டுது. ஸோ ஃபுல் வாட்ச் ஹவர்ஸ் வர அது அப்படியே வந்து 500 சப்ஸ்கிரைபரில் நான் வந்து மானிடைஸ் பண்ணியிருந்ததும் அப்படியே ஃபுல்லாகவே கட் ஆகிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்க்க உங்களுக்கு தெரியும். Video is blocked in someone, video is பிளாக்டுன்னு ஒரு 27 மெசேஜ் தக்கன வந்துருந்துச்சு. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நார்மலாக என்னோடய சேனலில் ஃபஸ்ட்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தவங்களுக்கு தெரியும். நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, நார்மல் சமையல் வீடியோஸ் இது தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு 500 வீடியோஸ் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸில் வந்து ஒரு நாள் நைட் வந்து தர்சேகாவை விஜய் சேதுபதி பேசுகிற மாதிரி ஒரு கிளிப் வந்துச்சு. ஸோ அதை நான் என்ன பண்ணேன், ஒரு 10 நிமிஷம் வந்து அதில் 9 நிமிஷம் அதை வந்து என்ன செஞ்சிட்டேன்னா அப்லோட் பண்ணிட்டேன். அதை பண்ண உடனேயே பார்த்தோன்னா, மறுநாள் நான் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் அதான் நான் போட்டிருக்கேன். தூங்கி எழுந்திரிச்சு பார்க்குறேன், 35K சப்ஸ்கிரைபராக இருக்குது. பார்க்குறேன், வாட்ச் ஹவர்ஸும் அந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் 250க்கு தக்கன வந்துட்டு. அதுலேருந்து எனக்கு என்னென்னா, சரி இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கண்டினியூ பண்ணிட்டேன். பிக் பாஸ் ப்ரோமோ வர்றதை வந்து என்ன பண்ணிட்டேன், அதை கட் பண்ணி போடுறது இன்சார்ட்டில் அப்படி இப்படின்னு செஞ்சு போட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே நான் அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என் பிரதர் சொல்லிக்கிட்டே இருந்தான், இது வந்து சேனல் போயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் கேட்காம சப்ஸ்கிரைபரும் உடனே இன்க்ரீஸ் ஆக ஒரு ஆர்வத்தில் வந்து அதை வந்து நான் பண்ணிட்டேன். திடீர்னு இருந்தாக்கில் இப்போ இப்படி ஆயிட்டு. 2 லைவ் தான் ஒரு நேரம் வாட்ச் டைம் கூட்டுறதுக்காக போனேன். ஆனால் அது வந்து காட்டலை. கடைசியில் எனக்கு என்னென்னா ரொம்பவே கவலை ஆகிட்டு. ஸோ இவ்வளோ தூரம் ஒரு 7-8 மாதம் தக்கன நம்ம கஷ்டப்பட்டோம், கடைசியில் பார்த்தா இப்படி ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி இப்போ இருந்துட்டு. ஸோ இது வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி வந்து ரீஅப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோட அந்த காப்பிரைட் வந்த வீடியோ எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் டெலீட் பண்ணிட்டேன். எப்படி டெலீட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காப்பிரைட் வந்தது எல்லாமே நான் டெலீட் பண்ணியிருக்கேன். பட் என்ன பண்ணியிருக்கேன்னா, காப்பிரைட் வராத அந்த பிக் பாஸ் வீடியோ நான் இன்னுமே டெலீட் பண்ணலை. ஸோ வச்சுருக்கேன். ஏன்னா அதில் தான் எனக்கு வாட்ச் ஹவர்ஸே வந்திருக்கு. ஸோ இது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது பிப்ரவரி 17ஆம் தேதி தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ வந்து ரீஅப்பீல் பண்ணால் மானிடேஷன் கிடைக்குதா, இல்லை மறுபடியும் டைம் கொடுக்காங்களா, இல்லை ஸோ சேனல் போகுதா அப்படிங்கிறதே அப்போ தான் டைம் இருக்குது. ஸோ நான் பண்ண மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக கூட நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆகலாம். ஸோ நான் பண்ண தப்பை கண்டிப்பாக வந்து யாருமே பண்ணாதீங்க. ரீயூஸ்ட் கண்டென்ட் அப்புறம் சாங்ஸ் இதுகெல்லாம் வந்து கண்டிப்பாக அப்லோட் நம்ம படுற கஷ்டம் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகாமே போயிடும். ஸோ லேட்டாக ஆனாலும் பரவாயில்ல, உங்களோட ஓன் கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ நான் பண்ண தப்பை யாரும் பண்ண வேண்டாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.